கோபர்கள் கொஞ்சம் அண்ணா
ஏய் டோலாக்கல போடு.
கோபால கண்ணா ஐயா அண்ணா கோபர்கள் கொஞ்சம் அண்ணா கோபால கண்ணா ஐயா கோபர்கள் கொஞ்சம் அண்ணா குன்றாமணியே கொடியே முடித்து கோபர்களையே காத்த கண்ணா ஆயிரம் வீட்டி வந்து கண்ணா சொல்லே வளர்ந்த கண்ணா கோபர்கள் கொஞ்சம் அண்ணா
வாழ்வீர் வல்லாண்டனாலும்
ஐயா கோபர்கள் கொஞ்சம் அண்ணா புள்ளங்கை கை பிடித்த பூதகிரி பாலுகின்ற ஐயா புள்ளங்கை கை பிடித்த பூதகிரி பாலுகின்ற கோபர்கள் கொஞ்சம் அண்ணா.
சுவாமி நாதா
கண்ணா ருக்மணி
பரவாயில்லையே.
ஆயமா
பாமா ருக்மணி ஆ
நாராயணமூர்த்தி
சாமி
பாதத்தை மனிதபடினாலே கடல் சூழ்ந்த இடை உலகத்தில் எப்படி இருக்க வேண்டும்?
சாமி எப்படி சாமி?
வந்தானோ அத்தான் பூருகின்றான்.
ஏய்
ஏன்டா
வந்தானோ வந்தானோ அத்தான் பூருகின்றான் தேவி அவாரி.
அதெல்லாம் சொட்டு வராது வந்து.
கடல் சூழ்ந்த இடை உலகத்தில் பாதத்தை மனிதபடினாலே
ஆ
ஆமாங்க.
பூவும் பொட்டோடு மஞ்சள் குங்குமத்தோடு சுகமாக வாழ்ந்திருப்பது என்னமோ ஒரு சத்தமாகிறது.
ஆமாங்க.
வைகுண்ட தன்னை தேடி
பாட்டே ரொம்ப ஒரே பாட்டு ஓடக்கூடாது. அங்கே அங்கே அங்கே
சாமி
அதனாலே ஞானத்தால் யோசித்து பார்த்தேன்.
நாராயணமூர்த்தி
யாரோ ஒருவன் அலையாத விருந்தாளி அழைப்பை தேடி தான் என்ற அகந்தியில் ஒருவன் வந்து கொண்டிருக்கிறான்.
நம்ம நம்ம வைகுந்தூர்ல கால் எடுத்துக்கும் போது அண்டங்கெடு நடக்குது சாமி.
ஆ அம்மா
இன்னும் ஒண்ணும் புரியவில்லை, யாருன்னு தெரியவில்லை.
சாமி.
ஏதொன்றும் கிடையாது.
சரி.
வருகின்றவன வரவே வரவேற்ப தேடி வரான்.
ஆ அப்படிங்களா?
அதனால அவன் எப்படி வருகிறானோ அவன் போலத்தான் நாம போக வேணும்.
ஆ ஆ
அவனுக்கு பணிஞ்சுதான் போகணும்.
ஏங்க இந்த உலகத்தையே கட்டி காக்க வரீங்க நீங்க, உங்களுக்கு தான் எல்லாரும் அடக்கம்.
ஆ ஆ ம்
வரவன் எவனோ சன்னியாசியோ சடமணி நாராயணோ யாருன்னே தெரியல.
ஆ
அவன் பாரத்தை நான் எதுக்குங்க பண்ணினோம்?
எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஆ
நீ இதோ ஆடை அழகா ஆடையெல்லாம் எடுத்து வந்து வண்ண வண்ண தோரணைகளை முன்ன கட்டுங்க.
ஆ அப்படிங்களா? சரி, அப்படியே ஆகட்டுங்க.
ம் எடுத்து வா. மாலை தோரணம் கட்டுங்க.
மாலை இல்லையே, அதெல்லாம்
ஐயா மாமுனிவரே, ஐயா நீங்க வாரோம் வாரோம்
போகல மச்சான்.
ஆகட்டும் கண்ணா, ஆகட்டும்,
சாமி. எங்க மாமுனிஜ
ஆகட்டும் கண்ணா, ஆகட்டும், ஆகட்டும் மாமா ருக்குமணி, ஆகட்டும்,
ஐயா நீங்க வந்த மாறுவா சித்திரா சிமாதானம். அப்புறம் அப்புறம் போடுமா, போடு போடு.
சாமி வாங்க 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 வாங்க.
ஆகட்டும், ஆகட்டும், ஆகட்டும்.
சரி, கொஞ்சம் கொஞ்சம். ஐயா திருலோகத்து, அதாவது இந்த உலகத்தையே உலகத்திலே மிக சிறந்தவர் அல்லவா நீங்க.
உண்மைதான்.
ஏழரை மணிக்கு கோபம் இருபத்தி ரெண்டு நேத்திரிகள்
ஆமாங்க.
நேத்திரம்
கொண்ட
ஆ
படித்த பேரை
தூர்வாச மகாமுனிவர் வருகிறார் என்றால்
ஆ
கேட்டாலே கிடு கிட்டு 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 ஏழு லோகமும் பதினாலு லோகமும் கிடுகிட்டு நடுங்க வேண்டும்.
கீழே ஏழுலகம் மேலே ஏழுலகம் அதல சுதல ராஜதல பாதாள மகாதலம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு பதினான்கு உலகமும் கிடுநடுங்க வேண்டும்.
ஆமாங்க. ஆ ஆ
கிடு நடுங்க வேண்டும்.
ஆமா.
அப்படிப்பட்ட தூர்வாசரே அடியான் திருவடிக்கு அநேக கோடி வந்தனம் சுவாமி.
அக்கா ஊர்வாசல் வந்திருக்கிறது எடு செருப்ப.
சண்டாளிகளா
அடி பாவி, சிமாதனம் சிமாதனம்
ஏங்க இல்லைங்க சாமி, கோவிச்சுக்காதீங்க.
பொழப்பையா கெடுத்து விடுவீ நீ.
சாமி, இங்க பாருங்க வாடி.
ஐயோ இல்ல சாமி, செருப்பு வழியில கிடக்குது, அவர் காலில் தட்டுப்படும் இல்லைங்க.
இல்ல இல்ல, சிம்மா சிமாதனம்.
ஆமாங்க,
தூர்வாசனை
கண்ணா
தூர்வாசனை இந்த தெய்வலோகமே மூன்று உலகத்தை சுற்றி வந்து கொண்டிருக்கும் போது நம்ம வைகுண்டம் தேடி வரும்போது ஏங்க அவனை முள்ளால முள்ளுதான் எடுக்கணும்.
ஆ ஆ ஆ ஏண்டி முள்ள முள்ளாலதான் இருக்கணுமா?
கீழே முள்ளு மேல பட்டா
ஆமா
மொல்ல மொல்லத்தான் எடுக்கணும்.
முள்ள முள்ளதான் எடுக்கணும்.
ஆமா.
பணிந்து அவனை
ஆ
ஆ
நீ வேடத்தை காட்டணும்.
நான் பாத்துக்கிறேன், நீ வாடி.
நீங்க வேலையை விட்டுறணும்.
கண்ணா,
சிமாதானத்தில் அமருங்கள் சுவாமி.
சிம்மாதனத்தில் அமர்கிற பொழுது கண்ணா, உலகத்தை அழகு அனைத்து உலகத்தையும் சுற்றி வந்து எங்கேயுமே எனக்கு இந்த மாதிரி உதாரணம் கிடையாது, மரியாதை கிடையாது, பாதமும் படிய கிடையாது.
ஆ ஆ மரியாதை மரியாதை கிடையாது. ஆ
ஆமாங்க.
என்னுடைய திருப்பணி பாதத்தை பணிந்ததால் என்றென்றும் சுகத்தோடு வாழ்ந்திருப்பீர்.
ஆ
ஏண்டி நிக்கிறீங்க?
ஐயோ
அக்கா
ஐயா உங்க காலா பிடிப்பேன் ஐயா, எனக்கு கருணை செய்வீர் ஐயா.
அப்படி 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 அப்படி. ஏன் வருதா கோபம்? ஏன் வருதா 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 கோபம்?
சாமி ஐயோ ஐயோ சாமி முனிவரே,
வருதா வருதா
ஐயா முனிவரே, முனிவரே, வரணும் வரணும் வரணும்.
முன்னு வாங்க சாமி, வாங்க சாமி, கோவச்சுக்காதீங்க சாமி, கோவச்சுக்காதீங்க, வாங்க சாமி. ஐயோ முடிச்சு ஏறுது முனிவா.
ஏன் தன்னா தன்னா வருதா கோபம்?
சாமி.
சாமி சாமி கோபம் கொள்ளாதீங்க.
ஓ வேண்டாம்,
ஏன் திடீர்னு இவ்வளவு கோவப்படுறீங்க, என்ன காரணம்?
இந்த கோவம் மட்டும் உனக்கு
தன்னா வர்றா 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 கோபம்.
ஏங்க
ஐயா
என்னடா காலாமுக்கிற மாதிரி காலை கிள்றாங்க?
சாமி.
ஐயா, அவங்க பெண்கள், அவங்களுக்கு தெரியாதவர்களா?
சரி,
ஹரிராம கண்ணன் நானு. நீங்க பாதத்தை தூக்கி என்னுடைய பாதம் மீது வையுங்க, நான் உங்க காலை பிடிக்கிறேன் ஐயா.
ஆகட்டும்.
அக்கா எடு விளக்க மாத்தா?
வர்றா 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 வர்றா
சாமி சாமி
சாமி ஐயோ ஐயோ வேண்டாம் சாமி.
வர்றா கோபம் வர்றா கோபம் வர்றா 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 கோபம் வர்றா கோபம் வர்றா கோபம்.
சாமி இருங்க, கோச்சுக்காதீங்க, இருங்க சாமி.
உங்களை மலர்ல கொண்டு வர சொன்னதுதான் அவனுக்கு வாய்க்கு வளரி போச்சு.
ஏங்க ஏங்க நீங்க வர பாதையில தூசி குப்பையெல்லாம் கிடக்குது இல்ல, அதெல்லாம் கூட்டி விடணும்ல.
அம்மா ஏ அவர்தான் மாமுனிவரே, கொஞ்சம் அடங்க சடங்கமா இருக்க பொம்பளைங்கெல்லாம்.
ஆ சரிங்க.
அப்புறம் இருந்தாலும் உங்க காலை பிடிப்பனையா, எங்களுக்கு கருணை புரிவீர், உங்க கையை பிடிப்போம், எங்களுக்கு ஆசீர்வாதம் தெரியும் சுவாமி.
ஆகட்டும், அனைத்தும் தருகிறேன்.
அதனாலே ஏயா, அதாவது தூர்வாச மகாமுனிவர், நீங்க இங்கு வந்த செய்தி என்ன?
சாமி, உலகம் முழுவதும் செய்தேன்.
ஆ சரி,
சத்தியலோகம் சென்றேன், இந்த பிரம்மாவை சந்தித்தேன்.
ம் ஆ சரி
என் பாதத்தை படியவில்லை, அவனுக்கு சாபத்தை கொடுத்தேன்.
சரி,
பிறகு எங்கே சென்றேன்?
ஆ ஆ
வெள்ளிங்கிரி சென்றேன். வெள்ளிங்கிரி சென்று சிவனை பாதத்தை படிய சொன்னேன்.
ஆ சரி.
சிவனும் பாதம் படியவில்லை. என் கோபத்துக்கு ஆளான உடனே அவங்களுக்கு சாபத்தை கொடுத்தேன்.
தூர்வாசர் ஏழரை மணி ஏழரை மணி கோபம் கொண்ட தூர்வாசருடைய வலிமையை பற்றி தெரியாதவர்கள் ஏதோ தவறு செய்து விட்டார். சரி, நான் என்ன செய்ய வேண்டும் உங்களுக்கு?
ஆகட்டும், எனக்கு என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ
என் கால்கள் எல்லாம் பிடிக்க வேண்டும். உலகம் பூரா சுத்தி வர்றதுனால கால்கள் எல்லாம் ஆகாசமாக இருக்கின்றது.
ஆ
ரத்தங்கள் கட்டிருக்கோம்.
அல்லாக்க ரத்தம் கட்டி போல.
தூர்வாசரே,
ஏப்பா கெட்டவார் பங்காளிகளா?
என் நூறு வருஷம் மாமூனி உனக்கு ராணி ரெண்டு நூறாளா. ஐயா சிங்க உறங்கும் மனம்.
அதை பிடி.
தூர்வாச மாமூனுக்கு சிறுபுலியோ உனக்கு தூங்குவானோ?
மாமா, அதை வாயில பண்ணி விடு மாமா.
ஐயா உனக்கு தூங்காத கண்களுக்கு என் தூர்வாச மாமுனே உனக்கு துரும்பு பலி மையனுக்கு.
சைலண்ட். அடே சண்டாள தூர்வாசனே,
ஆ
நிறுத்து பேசு, நிறுத்து பேசு.
தான் என்று அகந்தை கொண்டவனே, அதாவது உனக்கோ ஏழரை மணி கோபம், இருபத்தி ரெண்டு நேத்திரங்கள், இருபத்தி ரெண்டு கண்ணுன்னா இருபத்தி ரெண்டு கண்ணு எங்க இருக்குன்னு சொல்லி நினைப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
அதாவது இருபத்தி ரெண்டு கண்கள், அவனுடைய கால் விரல் இருக்கிறதல்ல, அந்த நகை கண்கள் கால் கண்கள் பத்து, கை நகம் பத்து, அவனுக்கு இருப்பது ரெண்டு கண்ணு.
ஆ ஆ ஆமா. பத்து, பத்து. ஆமா.
இதுதான் இருபத்தி ரெண்டு கண்கள்.
ஆ ஆ ஆ
இவ்வளவு இருந்து ஏழரை மடங்கு கோவை இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நேத்திரங்கள் உள்ளதனால தானே
குட்டி குட்டி ஆஃப் பண்ணு சாமி, ரெக்கார்ட் ஆகுது.
ஆமா.
இவ்வளவு ஆணவத்தில் அழித்த இது அவனுடைய இருபது கண்களை பிடிக்க விட்டேன்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ
ஏழரை மடங்கு கோவிலிலே கோபத்திலே, அதாவது ஏழு மடங்கு கோபத்தை பிடிக்க விட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அரை மடங்கு கோபம், அதாவது இரண்டு நேத்திரங்களோடு விடுகிறேன். போய் தப்பித்து பிழைத்து செல் போ.
ஐயோ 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 ஐயோ
மழுக்கணும் மழுக்கணும் தானே மாமா, மழுக்கணும் தானே? ஆஹா, மழுக்கணும்.
அதே துர்வாசா, ஏழரை மடங்கு கோபம் இருபத்தி ரெண்டு நேத்திரங்கள் உள்ளதால தானே நான் என்று அகந்தையில் அழித்த இப்பொழுது இருபது கண்களை பிடுங்கி விட்டேன்,
ஆமா.
கண்ணா
ஏழு மடங்கு கோபத்தை பிடுங்கி விட்டேன்.
கண்ணா
இப்ப என்னடா செய்ய முடியும்?
கண்ணா கண்ணா, உன் தூது தெரியாமலே.
ஏய் ஏய்
எந்தர்ரா எந்தர்ரா பணிவரியாதேன்னு உனக்கு பணிவிட ஏண்டா?
தானண்டு கருவம்
ஐயோ ஐயோ ஐயோ
ஏன்னா தானண்டு கருவம்
ஐயோ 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 ஐயோ
என் கணவர் ஊம்பாதத்தை பண்ணிடுமா? பாடு, அரவணை பாடு.
தானண்டு அங்க உனக்கு.
ஐயா, நான் மகிமை தெரியாமலே
பம்பக்காரர்
நான் செய்து விட்டேன்.
ஐயோ
டேய்,
ஐயோ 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 ஐயோ
ஏண்டா தானண்டு கருவம்,
ஐயோ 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 அம்மா ஐயோ
பாருங்க, எங்க தூங்கிட்டாங்களாம் பாரு, எங்க தூங்கிட்டாங்களாம் பாரு. போடாங்கற
தானண்டு கருவம்.
ஐயோ
போதுன்று போதுன்று
ஐயோ உன் ஐயவா தெரியாமலே கண்ணனவ உன் சூதாட்ட விளையாடி விட்டேன்.
ஏண்டா என் கணவரும் உன்னுடைய பாதத்தை பண்ணிடுமா? ஏண்டா
போத நிறுத்துங்க, போத நிறுத்துங்க, எனக்கு கொஞ்ச நேரத்துல சத்தம்
ஐயா நீ என்ன பாபா கண்ணால செய்தனையா?
ஆதி
ஐயோ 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 ஐயோ
எந்தர்றா எந்தர்றா?
ஏடி, நீ தானண்டு கருவம். ஏன் புருஷன் மடி மேல படுக்கணும்.
ஐயா என்ன பாபா
போத வருங்க.
தூக்குடா கையா, தூக்குடா தூக்குடா கையா.
ஐயோ ஐயோ ஐயோ
சைலன்ஸ்.
என்ன டேய், என்னடா வேணும் உனக்கு?
கண்ணா
எங்க என் கண்ணு, எங்க என் கண்ணு, எங்க எங்கடா என்னடா வேணும் உனக்கு?
கண்ணா,
என்னடா
அடே தூர்வாசனே,
என் இருபத்தி ரெண்டு நேத்திரம் எங்கே?
ஆ
என் ஏழரை மன கோபம் எங்கே?
ஆ
என் வீர தீரமெல்லாம் எங்கே?
இதுவெல்லாம் இருந்ததுனால தான் அகந்தியில் அழிந்தாய்.
உண்மைதான்.
ஏண்டா அழிக்கும் ஒருவழித்த ஹரிநாராயணனுடைய மடி மீது உன்னுடைய இரு பாதத்தை வைத்தாய். என்னுடைய மனைவியாக இருக்கக்கூடிய ஆதி லட்சுமி மீது உன்னுடைய சிரத்தை வைத்தார். இதெல்லாம் அகந்தை தானே?
உண்மைதான் சாமி.
இத்தோடு விடுகிறோம், எப்படியாவது ஒன்று தப்பித்து பிழைத்து போ.
டேய்
ஏ வாங்கடி, ஏ வாங்க.
உனக்கு என்னடா வேணும் இப்ப? டேய் உனக்கு என்ன வேணும்?
ஏடா இரு, ஏடா முனிவர்களே சிறந்த முனிவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
இப்ப என்ன வேணும் உனக்கு? ஏண்டா
சித்தர்கள், பக்தர்கள், கலகோட்டை முனிவர்களும் தாங்கண்ட கருவம் தாங்கண்ட அகம். ஏண்டா உனக்கு ஏழு மலை கோபம், மூணு மலை தாடி, இருபத்தி ரெண்டு கண்கள் வச்சுக்கிட்டு தானண்டு அகத்தில் அலைஞ்ச தேவர்களும் தெரியாம காபம் கொடுப்ப.
உண்மைதான், உண்மைதான்
அது எப்படி?
சாமி.
காலில் காலில் உனக்கு போடு
கண்ணா கண்ணா கரு கண்ண பரமாத்தமா,
பேசு.
இதோ
எனக்கு இருபத்தி ரெண்டு நேத்திரம்னு சொன்னீர்களே, என் இருபத்தி ரெண்டு நேத்திரங்கள் ரத்தமாக அல்லமாக ஓடுகிறது.
ஆ ஆ
இதுக்கெல்லாம் என்ன எப்படி சாமி நான் உயிர் பொழைப்பேன் சாமி?
வேணுமென்றால் இதோ உனக்கு இரண்டு கண்களை தருகிறேன்.
அந்த இரண்டு கண்களை வைத்து எப்படியாவது ஒரு வாழ்ந்து கொள்போ.
சாமி, அந்த இரண்டு கண்களை வைத்து நான் பிழைத்தாலும், அந்த இருபது ரெண்டு கண்ணை வைத்து பிழைத்தாலும், அந்த இருபது கண்களை ரத்தமாக போய் கொண்டிருக்கும். நான் எப்படி சாமி பிழைப்பேன்?
ரத்தமாக போகும். அது வந்து நெக கண்களாக போகட்டும். அவனுடைய கண்களை பிடிக்கிறதுனால அதுவெல்லாம் நெக கண்களாக போகட்டும். கால் நெக கண்கள்.
ஓ, அது நெக கண்களாக போக வேண்டும்.
கை நெக கண்களாக போகட்டும் போ.
சாமி, எனக்கு ஏழரை மடம் கோபம். அந்த ஏழரை மடம் கோபத்திலே எங்க சாமி எனக்கு அந்த ஏழரை மடம் கோபத்தை கொடுங்கள்.
ஏழரை மடங்கு கோபத்திலே அரை மடங்கு கோபத்தை மட்டும் தருகிறேன், அதை வைத்து வாழ்ந்து கொள்.
அப்படியா சாமி? இரண்டு நேத்திரம்
அரை மடங்கு கோபம்.
இரண்டு நேத்திரம் ஏழரை மடங்கு கோபத்திலே அரை மடங்கு கோபம் தான் கொடுத்துருக்கீங்க. மூன்றரை மடங்கு தாடியில அந்த அரை மடங்கு தாடி தான் கொடுத்துருக்கீங்க. சாமி கண்ணா, இதோ இந்த தூர்வாசன் என்று தெரியாமல் மடிக்கு என்னை எப்படி கண்ணெல்லாம் பிடிக்கிறீர்களோ, உனக்கு எப்படி சாபத்தை குடிப்பேன் பார்.
எப்படி
எப்படி தெரியுமா? என்னைக்கு இருந்தாவது என்னுடைய ஏதர்கோல அழியில் பிடிக்காம
ஏன்னு கேட்டா பார்த்தால் சண்டால தூர்வாசன் ரெண்டு ரெண்டு கண்கள் அரை மடங்கு கோபத்தோடு கானகத்துல போய் கொண்டிருக்கிறான்.
சுவாமி
அப்ப ஆடு மேய்க்கிற பசங்க என்ன பண்றாங்க, ஒரு ஆண்மகனுக்கு சேலையை கட்டி அந்த ஆண்மகன் மாசமா இருக்கிறான்.
சரி,
இந்த மாசமா இருக்கும் இந்த கருவில என்ன குழந்தை பிறக்கும் அப்படி என்று தூர்வாசரிடம் பரிசோதனை செய்ய கேட்கிறாங்க.
சரி,
அப்போது தூர்வாசர் அறிந்து கொள்கிறார். என்ற ஒரு ஆம்பளை பையனுக்கு சீலையை கட்டி வந்து இது வகுத்துல இருக்கிறது ஆம்பளை பையனா பொம்பளை பிள்ளையான்னு சொல்லி கேக்குறீங்க. ஏ சண்டாளா, தூர்வாசர் என்று மாறாமல் என்னையே பரிசோதத்தினால இதோ இந்த ஆண்மகனுடைய வயிற்றிலே ஒரு இரும்பு உலக்கையானது பிறக்கும். அந்த இரும்பு உலக்கையால உன்னுடைய குலம் என்னுடைய குலம் யாதவ குலம், இரும்பு உலக்கையால யாதவ குலமே அழியும் என்று சாபத்தை அங்கு கொடுத்தார் ஆடு மேய்க்கிற பசங்களுக்கு.
சரி,
அதே போலவே தூர்வாசர் தந்த சாபத்தினால ஒரு நாள் அந்த இரும்பு உலக்க பிறந்து இரும்பு உலக்கினாலதான் என் குலம் யாதவ குலமே அழிந்தது.
சரி
சரி, அப்படியா இருந்தாலும் என்னுடைய தங்கையான உமையவள் பார்வதியும் என்னுடைய மைத்துனன் பரமசிவனும் சண்டாள தூர்வாசன் தந்த சாபத்தினாலே சுடுகாட்டு எல்லையிலே சுட்ட பிணங்களை திங்கிறார்கள்.
இருந்தாலும்
மாசான எல்லையிலே மாண்ட பிணங்களை தின்று பைத்தியம் பிடித்து பித்து பிடித்து அலைந்து கொண்டிருக்கிறார்கள்.
சரி,
சரி,
அவங்களுக்கு நாம என்ன வேணும் என்று அவங்க ஆசைப்பட்டதை நாம நிறைவேற்றியாக வேண்டும்.
ஆமாங்க,
ஆமா ஆமா, உங்க தங்கச்சி இல்ல.
அதனால புறப்பட்டு போகலாம்.
பாப்பா.